இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நேற்று Tholkappiyam த்தில் உள்ள வரலாறுகளை நம்ம பார்த்தோம். Maravar சம்பந்தப்பட்ட வரலாறுகளை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம சிலப்பதிகாரத்தில் மறவர்களின் வரலாறை பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்கக்கூடிய அனைத்து நூல்களிலும் நமது Maravar சமுதாயத்தின் வரலாறுகள் உண்டு. இப்பேற்பட்ட உலகத்தில் தோன்றிய மூத்த குடிய வரலாறே இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்காகத்தான் நாம் வரலாறை போடுறோம். இது எதுக்கு இந்த வரலாறை போடுறோம்னா, நமது முக்குலத்து சமுதாயத்தை இருக்கக்கூடிய இளைஞர்கள் நேசிக்கணும். ஏன்னா இது சாதாரண சமுதாயம் கிடையாது. வாழ்க்கையில் ஒருவன் எப்படி வாழணும், அதாவது நீங்கள் பல இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஒரு பொதுவான இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒருத்தன் போய் தட்டி கேட்பான், நியாயத்துக்கு நின்று போராடுவான். அவன் நீங்கள் யாருன்னு நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா அவன் முக்குலத்தனா இருப்பான். இது ரத்தத்தில் வந்தது, ஜீனில் வந்தது, பரம்பரை பரம்பரையாக ஜீனில் வந்தது. அவன்தான் நின்று கேட்க முடியும், நேருக்கு நேராக நிற்க முடியும், பல பிரச்சனைகளை சந்திக்க முடியும். அதாவது தன்னலம் பாராது பொதுநலத்திற்காக பாடுபட முடியும். அப்பேற்பட்ட மகத்தான ஒரு சமுதாயம். இந்த சமுதாயத்தில் தாய் மண்ணை பழிச்சவனும் சரி, நம்ம சமுதாயத்தை பழிச்சவனும் சரி, நம்ம தாயை பழிப்பதற்கு சமம் அப்படின்னு நம்ம இளைஞர்கள் எடுத்துக்கணும். அதுக்காக தான் நாம் இந்த பதிவை போடுறோம். சிலப்பதிகாரத்தில் Maravar சம்பந்தப்பட்ட வரலாறு வருது. வாங்க வீடியோவில் போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
சிலப்பதிகாரம் கூறும் Marvargal இலக்கியவாதிகளும் சரி, வரலாற்று ஆசிரியர்களும் சரி, நடுநிலைமை என்றால் என்ன, என்ன விலை என்றே கேட்பார்கள் போல. சிலப்பதிகாரத்திற்கு ஆளுக்காள் உரை எழுதி தள்ளுபவர்கள் இதில் Marvargal எந்த பகுதியில் குறிப்பிடப்படுகிறார்கள் என்றால் வேட்டுவ வரியாம். அந்த வேட்டுவ வரியில் விளிம்பு நிலை மக்களாக மறவர்களும் எயினர்களும் குறிப்பிடப்படுகிறார்களாம். விளிம்பு நிலை மக்கள் கொலை கொள்ளையில் ஈடுபடுகின்றனராம். அப்போது வேறு எந்த இடத்திலும் மறவர்களை பற்றி குறிப்பிடவில்லை, அப்படித்தானே? இதன் பின்பு வலைதள இலக்கியவாதிகள் ஒருவர் எடுத்த வாயை போலவே மற்றவர்களும் கொட்டத் தொடங்கி வேட்டு வரி என எழுதினர். இதை பார்த்து ஆர்வமூற்றிய எலிவேட்டை புலையனும் தன்னைத்தான் குறிப்பிடுகின்றது என எழுதி கொண்டு திரிகின்றனர். வலைத்தளம் தோறும் திரிகின்றனர். அந்த மக்களை பற்றி வேறு இடத்தில் குறிப்பிடுவதையும் இங்கு சுட்டி காட்டப் போகின்றோம்.
உண்மையில் சிலப்பதிகாரம் கூறும் Marvargal யார்? அவர்கள் வேட்டுவ வரியில் மட்டும்தான் குறிப்பிடுகின்றனரா அல்லது மூவேந்தருடன் தொடர்பு படுத்தி குறிப்பிடுகின்றனரா என பார்ப்போம். சிலப்பதிகாரமும் அதன் விளக்கங்களுடன் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது சிலப்பதிகாரத்துல வேட்டுவ வரின்னு ஒரு வரி இருக்கு. அதுல வந்து எய்தினர் Maravar அப்படின்னு கீழ்நிலை அப்படின்ற மாதிரி ஒரு சொற்றொடர் வருது. அதை இந்த வரலாற்றை திருடும் கும்பல்கள் அது போன்ற சிறு சிறு சொற்றொடர்களை வைத்துக்கொண்டு நம்மை தரம் தாழ்த்தி பேசுகின்றனர். அதுக்காகத்தான் நாம் என்ன பண்றோம், சிலப்பதிகாரத்தை முழுமையாக ஆய்வு செய்து வரலாற்று ஆசிரியர்கள் இந்த Maravar சமுதாயத்தின் உண்மை நிலை அந்த சிலப்பதிகாரத்தில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் இங்க நம்ம பதிவு பண்றோம். சிலப்பதிகாரத்துல கரந்தை Maravar வெட்சி Maravar, அதாவது கரந்தை Maravar வெட்சி Maravar என இருவரை குறிப்பிடுகின்றனர். அதில் கரந்தை Marvargal சேர சோழ பாண்டியர் படையில் இருப்பதாகவும், ஒரு சில வெட்சி Marvargal கானகத்தில் இருப்பதாகவும், அக்கானகமும் புகாரிலிருந்து மதுரை செல்லும் பாதையில் இருப்பதாகவும், அது இன்றைய புதுக்கோட்டை பகுதியாகும். இன்றும் Marvargal கொற்றவைக்கு எருமை பலி கொடுப்பதாகவும் சில ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. Maravar என்றால் வீரரா இல்லை இனமா? வீரர் என்னும் வார்த்தை சங்க இலக்கியத்தில் இல்லை. அதற்கு பதிலாக Maravar என குறிப்பிடுகின்றனர் என கூறும் அறிவிலிகள், Maravar என்பது வீரர் என்பது மட்டுமல்ல, அது ஒரு இனக்குழு. Maravar அல்லாத வீரர்களும் பல இடத்தில் ஏன் சிலப்பதிகாரத்திலே வருகின்றன. அதை கோடிட்டு காட்டி வீரர்கள் பல வகை, ஆனால் Marvargal என்போர் போரை மட்டுமே குலத்தொழிலாக கொண்ட அடலேர்கள் என்பதை தெரிய வரும். அதாவது எடுத்துக்காட்டு 1, கடலோடு காதையில் விஞ்சை வீரன் என்பவன் குறிப்பிடப்படுகின்றான். இவனை விஞ்சை மறவன் என குறிப்பிடப்படவில்லை, விஞ்சை வீரன் என குறிப்பிடப்படுகின்றான். கடலாடு காதை விருந்தாட்டு அயரும் ஓர் விஞ்சை வீரன் தென் திசை மருங்கின் ஓர் செழும்பதி தன்னூல். பாடல் 5 எடுத்துக்காட்டு 2, கடலோடு காதையில், இது வந்து 170 இருக்கு. வீரான் ஆகலின் விழுமம் என ஒரு வீரனை பற்றி கவுந்தி அடிகள் குறிப்பிடுகிறார். சிந்தை விளக்கில் தெரிந்தோன் ஆயினும் ஆர்வமும் செற்றமும் அகல நீக்கிய வீரன் ஆகவின் விழுமம் கொள்ளான். கலிப்பெருஞ்சிறப்பின் கவுந்தி அடிகள் 170. அடுத்து மூணாவது, அதே கால்கோட்டு காதையில் வீரரை பற்றியும் வாள் மறவரை பற்றியும் குறிப்பிடுகின்றனர். எனவே வீரன் வேறும் வாழ்வரி மறவன் வேறு. கால்கோட் காதை யானை வீரரும் இவுளித் தலைவரும் வாய்வாள் மறவரும் வாழ்வன நேத்த தானவர் தம்மேற்றம்பதி நீங்கும் வானவன் போல வஞ்சி நீக்கி தண்டன் தலைவரும் தலைந்தான் சேனையும்.
தேர்ந்த போரும் ஆகிய மூன்றையும் பாடி பேரிசை முன்தேர் குரவை முதல்வனை வாழ்த்தி பெரும் புகழுடைய முதல்வனை முன்றேர் குரவையில் பாடி வாழ்த்தி பின்தேர் குரவை பேய் ஆடு பரந்தலை பின்றேர் குரவையிலே பேய் ஆடுகின்ற மரக்களத்தில் தர்ம வினைகரும் தந்திர வினைந்தரும் மண்டினி ஞாலம் ஆள்வோன் வாழ்கென பிண்டை முன்னும் பெருங்களில் நெடுந்தோன் மரமிகு வாளும் மாலை வெண் குடையும் புறநிலை கோட்ட புரிசையிற் புகுத்தி அஞ்சேர் வஞ்சி மாலையோடு புனைந்து இறைஞ்சே சென்னி இறைஞ்சி வளங்கொண்டு வரையேரேந்தி ஆவுதி நறும்புகை நரைக்கெழு மாலையின் நல்லகம் வருந்த கடக்கலி யானை பிடர்தல் ஏறினான். யானை வீரரும் இவுளித் தலைவரும் வாழ்வாழ் மறவரும் வாழ்வ நேர்த்த தானவர் தம்மேற்றம்பது நீங்கும் மாணவன் போல வஞ்சி நீங்கி தண்டத் தலைவரும் தலைதார் சேனையும் 80 இருக்கு. அலர்பொடு காதை காலோர் வாதுவர் கருந்தே வருணும் வாய்வான் Maravar மயங்கினர். மலிந்து கோமகன் கோயிற் கொற்றவாயில் தீமுகம் கொண்ட தாமிடை கொள்ள காலோர் வாதுவர் கடுந்தேர் ஊரினர் வாய்வாள் Maravar மயங்கினர். மலிந்து பருக்கோளினராய யானைப்பாகரும் குதிரைப்பாகரும் விரைந்தோர் பாகரும் வினைவாய்த்த வாழ் வீரரும் தம்முட் கவுந்து மிக்கு கோமகன் கோயில் கொற்றவாயில் மன்னனது அரண்மனையில் வெற்றியினுடைய வாயிலின் கண் தீமுகம் கண்டு தாம் இடை கொள்ள எரியின் திறத்தினை நோக்கி வந்து நெருங்க மதுரை எரியும் போது மதுரையை விட்டு நீங்கி Marvargal இமயத்தில் ஒற்றிக்கொடி நாட்டின cheran செங்குட்டோனும் மறவரும். சேரனே Maravar மன்னன் தான். மறவர்களே சேரனோடு இமயத்தில் கண்ணகிக்கு கல்லெடுத்து மறவரோடு வஞ்சியை நீங்கிச் சென்றான் வானவன். அதாவது மாகத புலவரும் வைதாளிகரும் சூதரும் நல்வளம் தோன்ற வாழ்ந்த சூதரும் மாகதரும் வேதாளிகரும் நல்ல வெற்றி விளங்குமாறு வாழ்ந்த யானை வீரரும் இவுளித் தலைவரும் வாய்வாள் மறவரும் வாழ்வளன் ஏத்த யானை மறவரும் குதிரை வீரரும் கூறிய வாட்படையினுடைய போர் வீரரும் வாளின் வென்றி வாழ்த்த தானவர் தம்மேல் தம்பதி நீங்கும் வானவன் போல வஞ்சி நீங்கி அவனர் மீது தம்பதி நீங்கி செல்லும் இந்திரனைப் போல வஞ்சிப்பதிலும் நீங்கி. அதாவது 3 கால்கோள் காதையில 3ல வருது 200வது பாடல். சிலைத்தோர் ஆடவர் செருவேற்றடைக்கையார் கரைத்தோன் Maravar கடுந்தேர்வர் வெண்கோட்டினையர் விரைசெறி குதிரையர் மண்கண் கெடத்தினில் மாநிலி பெருந்தவர். சிலைத்தோல் ஆடவர் செருவேல் தடக்கேர் வில்லினை தோளிற்கொண்ட வீரர் போரி புரியும் வேலினை கையிற்கொண்ட வீரர் கரைத்தோல் Maravar கரிய கெடுகினை தாங்கிய வீரர் கடுந்தேர் உருநகர் கூடிய செலவினுடைய தேரினை செலுத்துவோர். வெண்கோட்டு யானையர் விரைபறி குதிரையர் வெள்ளிய கொம்புகளுடைய யானையை கடவுவோர் விரைந்த செலவினுடைய குதிரையை தூண்டுவோர். கால்கோள் காதையில இருக்க 205 அஞ்சாவது பாடல். தோளூர் தலையும் துணிந்துவேர் ஆகிய சிலைத்தோன் Maravar உடற்பொறும் படக்கத்து எரிபனும் இடறியும் குறையுடற் கவுந்தும் பறைக்கட்பேய்மன் பாணி காப்பு.
208வது கோட்டை. தோளும் தலையும் துணிந்து வேறாகிய தோள்களும் தலையும் துணிப்பட்டு வெவ்வேறாகிய சிலைத்தோல் Maravar உடற்பறை அடுக்கத்து வில்லை தோளிற் கொண்ட வீரர்களின் உடற்பாராகிய குன்றுகளின் எரிபினும் இடறிய குறை உடற்கவந்தும் வெண்டுண்ட பிணத்தால் இடரப்பட்ட தலையற்ற உடலையுடைய கவந்தங்கள் பாறைக்கண் பேய் பாணிக்கு ஆட பறை போற்ற பெரிய கண்களையுடைய பேய் மகளின் தாளத்திற்கு இசை ஆட. 12வது. அலர்படு காதை காலோர் வாதுவர் கடந்தேருனுன் வாய்வாள் Maravar மயங்கினர் மலிந்து கோமகன் கோயிற் கொற்ற வாயில் துமுகம் கண்டு தாமிடை கொள்ள. அதாவது காலோர் வாதுவர் கடந்தேர் ஊருனர் வாய்வாள் Maravar மயங்கினர் மலிந்து பரிகோலினராய யானை பாகரும் குதிரை பாகரும் விரைந்தேர்ப்பாகரும் வினைவாய்த்த வாழ் வீரரும் தம்முட் கலந்து மிக்கு கோமகன் கோயில் கொற்றவாயில் மன்னனது அரண்மனையில் வெற்றியினுடைய வாயில்கண் தீமுகம் கண்டு தாம் கிடைக்குள்ள எரியின் திறத்தை நோக்கி வந்தது நெருங்க. கானகத்தில் கொற்றவைக்கு பலியிட்ட வெட்சி Maravar. இந்த வேட்டுவரில் குறிப்பிடும் இடம் புகார் பகுதியிலிருந்து மதுரை பகுதி செல்லும் இடம், புதுக்கோட்டை மாவட்டம் என இந்நாளில் கூறுகிறது. இந்த Marvargal படைக்கும் கொற்றவை விழா இன்னும் நடக்கிறது. இதற்கான ஆதாரம் ஆவணம் இதிலே தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த ஏற்கனவே சிலப்பதிகாரத்தில் கொற்றவை விழா எடுத்த மாதிரி இன்னமும் அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொற்றவை விழா நடக்குது. இதற்கான ஆதாரம் ஆவணம் தமிழக அரசு வெளியிட்டிருக்கு, ஆதாரம் இருக்கு. அதாவது புதுக்கோட்டை விராச்சிலையில் மதியெடுப்பு திருவிழாவும் எருமை பலியும் நடக்கும் கொற்றவை திருவிழா. புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலையில இன்னமும் அந்த மதியெடுப்பு திருவிழா எருமை பலியும் Marvargal அந்த திருவிழா கொற்றவை திருவிழா நடக்குது, வழி வழியா நடக்குது. எப்ப இருந்து எப்ப நடக்குது மட்டும் பாருங்க, அதான் வரலாறு. வரலாறுன்றது தொன்று தொட்டு பன்னெடுங்காலமா வர்றது. அன்னைக்கு என்ன நடந்து இன்னைக்கும் வர்றதுதான் வரலாறு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு எதுவுமே கிடையாது. Tholkappiyam த்துல Pallar என்ற ஒரு வார்த்தை, Pallar அப்படின்னு ஒரு வார்த்தை கிடையாது. எந்த ஒரு இலக்கியத்திலையுமே அந்த சமூகத்தின் பெயரே இருக்காது. இதுக்கு தான் என்ன பண்றாங்க, mallar நாங்க அப்படின்ற ஒரு தவறுதலான ஒரு புரிதல் பதிவு பண்றாங்க. மல்லர்ன்றதுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. mallar என்பது வெள்ளாளர், வேளாளர்களை குறிக்கக்கூடிய சொல். ஆதி காலத்தில் மருத சமுதாய மருதத்தில் நிலவுடைமை பண்ணைகளாக இருந்த வேளாளர்களை குறிக்கக்கூடிய அந்த சொல் mallar. இவங்க சம்பந்தமே இல்லாம நாங்க தான் மல்லர்னு எடுத்துக்கிட்டு ஒரு பொய்யான ஒரு வரலாறை புனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதே சீமான் என்ன சொல்றாருன்னா, குறிஞ்சியில மலை மேல இருந்தாங்க. இவங்க கீழே வந்து பள்ளத்துல மருத நிலத்துல வேளாண்மை பண்ணாங்க. பள்ளத்துல இருந்தனால Pallargal அப்படின்னு சொல்ற, பள்ளத்துல இருந்தனால Pallargal சொல்ற. அந்த Pallar எங்கடா, எங்கப்பா வரி Tholkappiyam மற்ற இலக்கியங்கள் எங்க அது? அது இல்லையே. அது இல்லாம நீயே மல்லர்னு ஒரு விஷயத்தை எடுத்து மல்லருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இல்லை. அதனாலதான் சொல்றோம், சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம மற்றவரோட வரலாறை எடுத்துக்கிட்டு தன்னுதான்னு சொல்ற அவங்கள நாம பார்த்து கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த திருவிழா தொன்று தொட்டு இன்னும் நடக்குது. கொற்றவைக்கு வழிபடுற திருவிழா, மது எடுப்பு திருவிழா, எருமை பலியும் இன்னமும் புதுக்கோட்டை மாவட்ட விராச்சியில இன்னமும் Maravargal, புதுக்கோட்டை Marvargal திருவிழா எடுக்கிறாங்கன்றத தமிழக அரசு ஆவணம் இருக்கின்றதான் நாம சொல்லிக்கிறோம். அதனால இதை சம்பந்தமா நாம வந்து எல்லா நிகழ்ச்சியும் பார்க்குறோம். அதாவது எப்படின்னா, சில மூதேவிகள் வந்து மூவேந்தர்களை வேளிர் என கதையிலிருந்து வர்றாங்க. மூவேந்தர்களை வேளிர் அப்படின்னு தப்பு தப்பா சொல்றாங்க. அதாவது வடபால் முனிவன் தடவி தோன்றிய என எழுதுகின்றனர். அதாவது துவாரகா அழிந்த போது ஓடி வந்த பேடி கூட்டம் என வேளிரை வர்ணிக்கின்றனர். ஆனால் வேளிர்களை பற்றி ராகவ ஐயங்கார் இவர்களுக்கு முன்னாளில் முடித்தரிக்கும் உரிமை இல்லை, இவர்கள் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளும் அளவுக்கு இவர்களது வரலாறு இல்லை என கூறுகின்றனர். நந்தகோபன் என்னும் வைசியனுக்கும் வசுதேவன் என்னும் மன்னனுக்கும் மகனாக தோன்றினான் பரமாத்மன் என கீழ்குலம் என வர்ணிக்கிறார். அது என்ன லட்சணமோ, இது வேளிர் பற்றி புனையப்பட்ட பிற்கால புராணம். ஆனால் வேளிர் என்போர் தமிழ் மன்னர்கள், இவர்கள் நாகர்குலத்தை சேர்ந்தவர் என அநேகமாக ஆதாரம் உள்ளது. இது பொய் கதை. ஆனால் தமிழ் மூவேந்தர்கள் இந்த ஆரிய வர்க்கம் அல்ல. ஆரியர்களை வென்ற தமிழ் மன்னர்கள் சேர சோழ பாண்டியர். எனவே வந்தேறிய கீழ்குலங்கள் இனி மூவேந்தரை ஆரியரோடு ஒப்புமை செய்வதை விட்டு தங்கள் முன்னேறான வடுக மன்னர்களை கூறிக்கொண்டு தெரியலாம். மூவேந்தர்கள் தமிழர்களே. ஆரியனை வென்ற எம் முன்னோன் cheran செங்குட்டுவன். அதற்கான ஆதாரங்களை பார்ப்போம். முடியுடை வேந்தர் மூவருள்ளும் குடதிசை யாழும் குற்றம் குன்றா ஆர மார்பின் சேர்குல துதிப்போர் அரணும் மரணும் ஆற்றலும் அவர்தம் பல்விரல் மூதோர் பண்பிசை எடுத்தலும் விளிம்பு மொழி சிறப்பும் விண்ணவர் வரவும் ஒடியா இன்பத் தருவரை நாட்டு குடியின் செல்வமும் கூழின் பெருக்கமும் வரியும் குருவியும் விருவிய கொள்கையின் குருத்துறை மரங்கியின் அறத்தோடு பொருந்திய மரத்துறை முடிந்த வாய்வான் தானையோடு பொங்கிரும் பரப்பின் கடல் பெறும் கோட்டின் கங்கை பேராற்றுங்கரையாகிய செங்குட்டுவனோ பொறுபரிசு நோக்கி கிடந்த வஞ்சி காண்டமுற்றிற்று.
அதாவது முடியுடை வேந்தர் மூவருள்ளும் முடியுடைய மன்னராகிய சோழர், பாண்டியர், சேரர் என்னும் மூவருள்ளும் குடதிசை ஆளும் குற்றம் குன்ற ஆற மார்பேர் சேரர் குலத்து உதித்தோர் மேற்றிசை கண்ணதாசாகிய மலைநாட்டினை யாழும் குன்றாத வெற்றியையும் ஆரமணிந்த மார்பனையுடைய சேரர் குலத்து பிறந்தோருடைய அரணும் மரணும் ஆற்றலும் அறமும் ஆண்மையும் திரளும் அவர்தன் பல விரல் மூதோர் பண்பு மேம்படுத்தலும் அவரது பழைய பெருமையுடைய தென்னராகிய வஞ்சியின் இயல்பு மேம்பட்டு விளங்குதலும் விழுவுமொழி சிறப்பும் அந்நகரின் விழாக்கள் நிறைந்த சிறப்பும் விண்ணவர் வரவும் வானோர் வருகையும் ஓடியா இன்பத்து அவர உரை நாட்டுக்குடியின் செல்வமும் கூழின் பெருக்கமும் கெடாத இன்பதியுடைய அவரது நாட்டில் உரையின் குடிகளின் செல்வமும் உணவின் பெருக்கமும் வரியின் குறவியும் விரவிய கொள்கையில் தம்மீர் கலந்த தம்முடைய வரியும் குரலையுமாகிய பாட்டு கூத்தும் புரந்தரை மருங்கின் புரந்தனைக்குரிய துறைகளை அறத்தோடு பொருந்திய மரத்துறை முடிந்த அறத்துடன் கூடிய போர்த்துறைகளை செய்து முடித்த வாய்வாள் தலையோடு பொங்கு இருள் பார்ப்பன கடல் பெருக்க ஓடிய தப்பாத வாழ்னையுடைய சேனையுடன் சென்று மிக்க பெரிய பரப்பனையுடைய கடலின் கண் வாழாலும் புகைங்கரை பிரிங்கிடுமாறு துறந்து கங்கை போர் ஆற்றி கரை போகிய கங்கையாகிய பெரியாற்றின் காரைக்கு மேற்கொண்டு செங்குட்டுவனோடு செங்குட்டுவன் என்னும் கீர்த்தி மிக்க வேந்தனோடு ஒரு பரிசு நோக்கி கிடந்த வஞ்சிக்காண்டம் முற்றிற்று. ஒருவாறு நோக்கும்படி அமைந்த வஞ்சிக்காண்டம் என்னும் இந்த தொடர்நிலை செய்யுள் மூன்றாம் பகுதி முற்றிற்று என்க. இமயத்தில் கல்லெடுத்த cheran செங்குட்டுவனோடு சென்ற மறப்படை கொண்டையாங்கோட்டை மறவர்களாகவே இருக்கக்கூடும். எனில் ஆப்ப நாட்டு முளைப்பாரி பாடலில் cheran சீமையிலே கிழுவை நாட்டிலே நாங்கள் திக்கு விஷயமாக வாழையிலே அரியநாச்சி அழைத்து வர இங்கு வந்தோம் என தொடங்குகிறது. ரவி கொண்டா என சேர மன்னன் ஒருவன் வருவது குறிப்பிடத்தக்கது. கொண்டையங்கோட்டை Maravar தங்களை ரவிகுல கொண்டையங்கோட்டை என கோருகின்றார்கள். கொண்டையங்கோட்டை மறவர்கள் மிளகு கொத்து, கழுகு கொத்து தமிழக பயிர்கள், இலங்கை அது கேரள பயிர்களாகும். எனவே பிற்கால திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் கொண்டையங்கோட்டை Maravar படையை சார்ந்த பொன்பாண்டி தேவர் தலைமையிலே டச்சு படை முறியடித்து திருவிதாங்கூரை காத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது சிலப்பதிகார கரந்தையர்களை மட்டுமே இன்னும் ஒவ்வொரு இலக்கியத்திலும் இருப்பது எண்ணில் அடங்காதது. இன்னும் இருக்கு, எவ்வளோ வேணாலும் இலக்கியத்துல Maravar சம்பந்தமான வரலாறுகள், அதாவது முக்குலத்தோர்கள் சம்பந்தமானது. Maravar மட்டுமல்ல, கள்ளர், Maravar, அகம்படையர் ஆகிய மூன்று முக்குலத்து சம்பந்தமாக அனைத்து இலக்கியங்களிலும் நூல்களிலும் இருக்கு. அது தமிழக அரசு ஆவணமாக இருக்கு. அதனால யாரும் எந்த தவறும் செய்ய முடியாது. வேளாளர்களையும் வெள்ளாளர்களையும் கதையை திருடி வாங்கின மாதிரி மறவர்கள்ட்ட அந்த பாச்சாலாம் பலிக்காது. நாங்கள் விட மாட்டோம், எல்லா ஆவணமும் எடுத்து போடுவோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு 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 தேவேந்திர வேளாளர்கள் அப்படின்னு ஒரு பேர் வாங்கிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பொழப்ப முன்னேறி போயிட்டு இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாமல் எங்கள் வரலாறை கொடுக்கும்போது தேவையில்லாத பிரச்சனை உருவாகும். ஏன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கோம், எல்லா வரலாறும் எடுத்து போடுறதும் தயாராக தான் இருக்கும். தயவு செய்து அவங்கவுங்க அவங்களோட சமுதாய வேலைகளையும் சமுதாய மக்களை பாதுகாக்கிறதுக்கும் அப்படியே நடந்துட்டு போயிட்டு அந்த அரசியல் அதிகாரம் மக்களை பாதுகாக்கிறது, சமூக சீர்திருத்தம் செய்கிறது, அப்படி போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளை.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.